அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, PhonePe கணக்கை இரண்டே நிமிடத்தில் உருவாக்குறது எப்படின்னு சொல்லி தான் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது ஆன்லைன் காலம். இன்று நாம் எதை செய்ய வேண்டும் என்னாலும் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடந்து விடுகிறது. எனவே உங்களின் PhonePe கணக்கு இருப்பது மிகவும் அவசியம். இன்றைய வீடியோவில் வந்து PhonePe கணக்கு மிக எளிதாக உருவாவதற்கான முழுமையான செயல்முறையை நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். இந்த வழிமுறையை பின்பற்றினா வெறும் ரெண்டு நிமிடத்தில் உங்களோட PhonePe கணக்கை உருவாக்கி நான் முழுமையாக பயன்படுத்த தொடங்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து உங்கள் ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து திறந்து PhonePe என்ற தேடவும். இது வந்து இப்போ வந்து நாலு புள்ளி நாலு சதவீதம் ரேட்டிங்கில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஐம்பது கோடிக்கு அதிகமான வந்து பதிவிறக்கத்தை கிடச்சிருக்கு. செயலியை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே வந்து உங்களோட மொபைல் எண்ணை வந்து போடணும். அதுக்கப்புறம் வந்து ப்ரொசீடுன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அது தானாகவே நிரப்பப்பட்டு ச சரி பார்க்கப்படும். அது பிறகு கேட்கப்படும் அனுமதிகளை வந்து அலோவ் செய்யணும். இப்போ வந்து வங்கி கணக்கை வந்து இணைக்கணும். இப்போ உங்கள் PhonePe கணக்கு ஓரளவு தயாராகிவிட்டது. ஆனால் பண பரிமாற்றம் செய்ய உங்கள் வங்கி கணக்கை வந்து இணைக்கணும். முகப்பத்தில் ஸ்டார்டிங் பேஜ்லேயே வந்து கீழே போனால் வந்து மேனேஜ் அல்லது வியூ ஆல்னு என்பதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து யூபிஐ பேங்க் அக்கௌண்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அது பல வங்கிங்க பெயர் உங்கள் திரையில தோன்றும். எக்ஸாம்பிள் பார்த்தா H D F C, S B I, Kotak, Indian Bank, I O B, Bank of Baroda. இது உங்கள் வங்கியில் வந்து என்ன பெயர் இருக்கோ அதை வந்து இது பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வந்து சர்ச் ஆப்ஷனில் போய் வந்து வங்கி பேரை வந்து டைப் பண்ணி வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து நீங்கள் ஃபோன்பேயில் கொடுக்குற நம்பரை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட வந்து லிங்க் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து வேலை செய்யும். அப்புறம் வந்து யூபிஐ பின் வந்து செட் பண்ணணும். உங்கள் வங்கி கணக்கு கண்டறியப்பட்டதும் வந்து பணம் பரிமாற்றத்துக்கு வந்து ஒரு ரகசிய குறிப்பீட்டு எண்ணை உருவாக்க வேணும். அதாவது கீழே வந்து செட் பின் இல்லாட்டி ரீசெட் பின் என்பதை வந்து கிளிக் பண்ணணும். உங்களுக்கு வந்து ரெண்டு விருப்பங்கள் காட்டலாம், ஆதார் அல்லது டெபிட் ஏடிஎம் கார்டு. உங்களிடம் வந்து ஏடிஎம் கார்டு இருந்தால் வந்து டெபிட் ஏடிஎம் கார்டு என்பதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் ஏடிஎம் கார்டில் வந்து கடைசி ஆறு டிஜிட்டை வந்து போட்டுக்கோங்க. கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆகிற டேட்டையும் வந்து போட்டு வந்து கண்டினியூ வந்து கொடுங்க. இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், அதை வந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஏடிஎம் பின்னை வந்து போடுங்க. இறுதியாக வந்து நாலு இல்லாட்டி ஆறு இலக்க யூபிஐ பின் வந்து உருவாக்க சொல்லி வந்து கேட்கும். அதை ரெண்டு முறை உருவாக்கணும். இந்த யூபிஐ பின் வந்து மிக முக்கியமானது. இது எப்போவுமே வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்காவது பண பரிமாற்றம் செய்யணும்னா பணம் அனுப்புறதுக்கும் இந்த எண்ணை போட்டால் மட்டும்தான் வந்து பணம் செலுத்த முடியும். எனவே வந்து இது யார்கிட்டையும் வந்து பகிர வேண்டாம். கணக்கு முழுமையாக வந்து தயாரானது வந்து ஃப்ரண்ட் பேஜில் வந்து உங்கள் ப்ரொஃபைல் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்கள் பேரை மாற்ற வந்து பென்சில் ஐக்கானை வந்து பயன்படுத்துங்க. உங்கள் புகைப்படத்தை இணைக்க வந்து கேமரா ஐக்கானை பயன்படுத்துங்க. இதன் மூலம் வந்து நீங்கள் யாருக்காவது பணம் அனுப்பினால் அல்லது யாராவது உங்களுக்கு பணம் அனுப்பினால் உங்கள் அடையாளத்தை எளிதாக வந்து கண்டறிய முடியும். இப்போ நீங்கள் வந்து என்னென்னா பணம் அனுப்பணுன்னா வந்து ஏதாவது ஒரு மொபைல் நம்பருக்கு பணம் அனுப்பினா வந்து இது டூ மொபைல் நம்பரை கிளிக் பண்ணி அது மூலமாக பணம் அனுப்பலாம். உங்கள் பேலன்ஸை செக் பண்ணணுன்னா செக் பேலன்ஸ் அது மூலமாக போய் வந்து பேலன்ஸை செக் பண்ணால், ரீசார்ஜ் அண்ட் பில் பே வந்து கிளிக் பண்ணால் உங்கள் மொபைல் ரீசார்ஜ், மின்சார கட்டணம் இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். இந்த எளிய முறையை வந்து மூலம் வந்து உங்கள் ஃபோன் PhonePe கணக்கை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளலாம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.